புது புது இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்களுக்கான நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு காலையில சூரியன் மெதுவாக உதயமாகும் நேரம். அடர்ந்த காட்டின் நடுவில் மரங்களின் இலைகளுக்குள் ஊடுருவும் பறவைகளின் இனிய கீச்சு சத்தம். அந்த காடு எப்போதும் போல அமைதியாக இருந்தது. அந்த அமைதிக்குள்ள ஒரு அழகான மான், மெல்லிய கால்கள், பளபளக்கும் கண்கள், சிறிய பயம் கலந்த முகம், பல தூரம் நடந்த களைப்பில் தண்ணீர் தேடி மெதுவாக நடந்து வந்தது. சிறிது தூரத்தில் ஒரு சுத்தமான தண்ணீர் குளம் இருந்தது. தண்ணீரை பார்த்ததும் மானின் முகத்தில் கொஞ்சம் நிம்மதி. இங்கே ஆபத்து இல்லையே என்று நினைத்தபடி மெதுவாக சுற்றி பார்த்து தண்ணீரின் அருகில் நின்றது. ஆனால் அந்த தண்ணீருக்குள் எதுவும் தெரியாத அளவுக்கு அமைதியாக ஒரு ஆபத்து ஒளிந்திருந்தது. அசையாம, மூச்சு கூட சத்தமில்லாம ஒரு முதலை அந்த மானை கண்கொட்டாமல் கவனித்துக் கொண்டிருந்தது. மான் தண்ணீர் குடிக்க குனிந்த அந்த நொடியில் ஒரே கணம் அமைதி உடைந்தது. தண்ணீர் சிதறியது. மானின் பயங்கர அலறல் சத்தம். முதலையின் பிடியில் மான் சிக்கியது. உயிர் பயத்தில் மானின் கண்களில் கண்ணீர். துடித்தது, போராடியது. ஆனா பலமில்ல. காடு முழுவதும் அந்த துடிப்பின் சத்தம். அந்த சத்தம் காட்டின் ஒரு மூலையில ஒரு கரடியின் காதில் விழுந்தது. அது வேட்டைக்கு வந்த கரடி இல்ல, அது ஆத்திரம் கொண்ட கரடியும் இல்ல. ஆனால் அது தவறை பார்த்தால் பொறுத்து கொள்ளாத கரடி. ஒரு நொடி கூட யோசிக்காம மரங்களை தள்ளி வேகமாக ஓடியது அந்த கரடி. யாரோ ஆபத்தில் இருக்கிறாங்க என்று அதன் உள்ளம் சொன்னது. கரடி தண்ணீரை அடைந்ததும் தன் முழு பலத்தோடு முதலையை நோக்கி கர்ஜித்தது. அந்த கர்ஜனை காடு முழுவதும் எதிரொலித்தது. முதலை அதிர்ந்தது. கரடியின் தாக்குதல், அதன் துணிச்சல், எதிர்பாராத ஒன்று இருந்தது. ஒரு சிறிய போராட்டம். தண்ணீர் சிதற, காடு அதிர, இறுதியில் முதலை பின்வாங்கியது. மெதுவாக ஆழமான தண்ணீருக்குள் மறைந்தது முதலை. மானின் உயிர் காப்பாற்றப்பட்டது. பயத்தில் நடுங்கிய அந்த மான் மெதுவாக வெளியே வந்தது. கரடியை பார்த்தது. அந்த பார்வையில வார்த்தை இல்லாத நன்றி. எதுவும் சொல்லல. மெல்ல திரும்பி அந்த அடர்ந்த காட்டுக்குள் மறைந்தது. எதையும் எதிர்பார்க்காமல் சென்றது கரடி. காடு மீண்டும் அமைதியாகியது. பறவைகள் மீண்டும் பாடத் தொடங்கின. ஆனா இந்த காட்டுல இன்னைக்கு ஒரு நல்ல செயல் நடந்தது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம் என்ன தெரியுமா? பலமுள்ளவனாக இருப்பது முக்கியமல்ல, பலவீனமானவரை காப்பாற்றும் மனசுதான் உண்மையான பலம். இந்த உலகம் இன்னும் அழகாக இருக்கிறது என்றால் கரடி போல நல்ல மனசுகள் இருப்பதால் தான்.
Thanks for watching, friends.